வணக்கம். இந்தியா இந்தியா எங்கள் தேசம் இந்தியா, இந்தியா இந்தியா எங்கள் தேசம் இந்தியா. இமயம் முதல் குமரி வரை பரந்து விரிந்த இந்தியா, பண்பாடு பாரம்பரிய கலாச்சாரம் நிறைந்த இந்தியா. இந்தியா இந்தியா எங்கள் தேசம் இந்தியா, இந்தியா இந்தியா எங்கள் தேசம் இந்தியா. வற்றாத நதிகள் பாயும் வளங்கள் நிறைந்த இந்தியா, வந்தாரை வாழ வைக்கும் மரபு கொண்ட இந்தியா. இந்தியா இந்தியா எங்கள் தேசம் இந்தியா, இந்தியா இந்தியா எங்கள் தேசம் இந்தியா. யாதும் ஊரே யாவரும் கேளிர் தத்துவம் கொண்ட இந்தியா, வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட ஒளி மிகுந்த இந்தியா. இந்தியா இந்தியா எங்கள் தேசம் இந்தியா, இந்தியா இந்தியா எங்கள் தேசம் இந்தியா. அஞ்சாத நெஞ்சம் கொண்ட வீரர்கள் பிறந்த இந்தியா, அகிம்சை வழியில் போராடி விடுதலை பெற்ற இந்தியா. இந்தியா இந்தியா எங்கள் தேசம் இந்தியா, இந்தியா இந்தியா எங்கள் தேசம் இந்தியா. எழில்மிகு சுற்றுலா தலங்கள் ஏற்றம் கண்ட இந்தியா, ஓவியம் மற்றும் கட்டிடம் சிற்பக்கலையில் சிறந்த இந்தியா. இந்தியா இந்தியா எங்கள் தேசம் இந்தியா, இந்தியா இந்தியா எங்கள் தேசம் இந்தியா. நன்றி.